உங்களை கர்மாவை தொலைக்க வேணும்னா நீங்க நினைக்க வேண்டிய முதல் ஸ்தலம் என்ன? ஜோதிடத்துல எல்லாரும் அவ்வளோ அவ்வளோ கஷ்டங்களோடனா வரீங்க, எவ்வளோ எவ்வளோ வேதனைகளோடனா வரீங்க. ஆனா நான் எல்லாருக்குமே சொல்றேன், உலகத்துல ஜோதிடத்துல முதல் டாக்டர் பட்டம் பெற்ற பெண்மணின்ற அர்த்தத்துல சொல்லலை. முதல் முதல்ல அந்த தத்துவார்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம கர்மாவை நாம சரி பண்ணிக்கல, நம்மளுடைய கர்மாவை நாம் உணரவில்லை, எப்படி வாழணும்னு உணராத வரைக்கும் எந்த ஜோதிடமும் பலிக்காது, எந்த தெய்வீகமும் பலிக்காது. உங்களை கர்மா மாறணும், உங்களோட கஷ்டங்கள் மீறணும். ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அதே மாதிரி சந்திராஷ்டிரமம், குரு பெயர்ச்சி, அஷ்டம குரு, எட்டுல குரு, நாலுல குரு, ரெண்டுல குரு, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், எந்த தோஷம் களையணும்னாலும் முதல்ல நீங்க வழிபட வேண்டியது சிவபெருமான் அண்ணாமலை தான். அதுக்காக தான் சொல்வேன், கோல் அறுபதிகம். கோல் அறுபதிகம் என்றால் உங்களுடைய கோள்கள் தான் அந்த சித்திரகுப்தன் மாதிரி கணக்கு எழுதுறது. அந்த கோள்களால் வருகின்ற அந்த கோள்கள் எதை தருவாங்க? நீங்க முற்பிறவி இப்பிறவி செஞ்சதுதான். முற்பிறவியில செய்ததுதான் ஜனன ஜாதகம். இப்பிறவியில நீங்க செய்யறதுக்கு தான் அடுத்தடுத்த கோச்சார ரீதியாக அந்த நட்சத்திரங்கள் கோள்கள் மாறும்போது மாறுபடுகின்றது. அதனால்தான் இந்த தமிழ்ல மட்டும்தான், நம்மளுடைய இந்து கலாச்சாரத்துல மட்டும்தான் இந்த நிமிஷத்தை தவறு பண்ணீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களால உணர்ந்து திருந்திட்டாலே போதும், அதை ஒழிக்க முடியும். அதனால்தான் நவகிரக நாயகனாக சிவபெருமான் இருக்கிறார், நவகிரக நாயகியாக உமையம்மை இருக்கிறார். சிவபெருமான் உமையம்மையை நாம் வந்து வழிபட்டாலே போதும், கோள்களால் ஏற்படும் துன்பம். இதை விட்டு வேற முதல் பரிகாரம் எதுவுமே வேண்டாம். அடுத்ததாக கோளறு பதிகம். வேயொரு தொழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தழுவி மாசுர திங்கள் கங்கை தலைமேல் சூடி உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டுடனே ஆசார நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்ற திருஞான சம்பந்தருடைய அந்த கோளறு பதிகத்தினுடைய இரண்டாம் திருமுறையில் உள்ள முதல் ஒரு பாடலை நீங்க தினமும் ஜபிச்சுட்டே இருங்க. எப்பேற்பட்ட கர்மாவும் உங்களை அறியாம விலகும். அந்த கர்மா விலகுவதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஈசனை நினைத்தவர் யாருமே தன்னுடைய வாழ்க்கையை மாறுபட்டதில்லை. யாரெல்லாம் சிவபெருமானிடம் சரணடைகிறார்களோ, சிவனுடைய அழகான புத்திரன் தான் முருகன். எங்கெல்லாம் சிவனுடைய ஸ்தலம் இருக்கோ அங்கெல்லாம் முருகருக்கு சிறப்பு. ஏன்னா அப்பனுக்கே போத ஞானம் சொன்னவர், ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தையே தட்சிணாமூர்த்தி சிவபெருமானுக்கு சொல்லி கொடுத்தவர் தான் அந்த ஈஸ்வரம். அதே மாதிரி சப்த ரிஷிகள் வந்து இந்த உலகத்தை வேதங்கள், யாகமங்கள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள் எல்லாமே வந்துட்டு ஆய கலைகள் அறுபத்தி நாலு இதெல்லாம் தட்சிணாமூர்த்தி சப்த ரிஷிகளுக்கு கொடுத்து தான் வராங்க. அப்படி இருக்கும்போது சிவனை நினைக்கும் போதே ஒவ்வொரு நிமிஷமும் சிவனை நினைக்க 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 உங்களுடைய இருக்க ஜீவாத்மாவானது பரமாத்மாவாக மாறும். இங்க யாருமே கடவுள் வேண்டாம். நான் சொல்வேன், சாமானியர்களுக்கும் கடவுளை காட்டுவேன். என்னன்னா உங்களுடைய ஜீவாத்மாக்குள்ள ஏதாவது ஒரு பரமாத்மாவை கொண்டு வாங்க. உங்க ஜீவாத்மாக்குள்ள ஒவ்வொரு பரமாத்மா வந்து விட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் அதற்கும். அதற்கு ஒரே மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் என்று சொன்னால் இந்த சிவஸ்தலம், அண்ணாமலையார் ஸ்தலம். அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. திருவண்ணாமலை மலையை அப்படி தொட்டாலே யாரை தொடுறோம் அப்படின்னா சிவபெருமானை தொடுறோம். அக்னி பழம்பாக இருக்கின்ற சிவபெருமான் லிங்கமாக மாறின இந்த மலையாக மாறினதை நாசா முதல் பெரிய பெரிய அறிவியல் விஞ்ஞானிகளும் தொல்பொருள் ஆராய்ச்சியில இதனோட யுகத்தையே கண்டுபிடிக்க முடியல. இந்த அண்ணாமலையாருடைய மலையில் இருக்கின்ற அந்த கல்லோடைய அமைப்பில பார்க்கும்போது அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட காலத்துல இதை தோன்றியதுன்னு சொன்னாங்கன்னா நினைச்சு பாருங்க. புல்லாகி புழுவாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பே பிசாசாய் எல்லாவித பூதங்கணங்களாய் சிவபெருமானத்தை திருநாவுக்கரசர் சொல்றாரு. அது அத்தனையும் எங்கன்னா இந்த திருவண்ணாமலை பார்க்கிறான். பல யுகமாக வந்த யானி ஞானிகள், பல யுகமாக இருந்த யோகிகள், பல யுகமாக இருந்த சித்தர்களை எல்லாம் இங்கே மரமாகவோ செடியாகவோ புழுவாகவோ பூச்சியாகவோ விலங்காகவோ ஆத்மாவாக நினைப்பாங்க. திருவண்ணாமலை வந்துட்டு நீங்க யாரோடையுமே பேசக்கூடாது, அதுதான் பெரிய சிறப்பு. நான் உங்களுக்கு திருவண்ணாமலை வழிபட கற்றுக் கொடுக்குறேன். திருவண்ணாமலையை நீங்க வளர்ந்து வழிபடும், மற்ற கோயில போனால் வேண்டிக்கணும், வேண்டினது வேண்டியது நடக்கணும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில நினைத்தாலே முக்தி. அதுக்கு ஒரு சூட்சமா கற்றுக் கொடுக்குறேன். திருவண்ணாமலைக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலே மனசுக்குள்ள அந்த ஓம் நம சிவாய என்ற நாமத்தை நீங்க ஆரம்பிச்சிடணும். குளித்து நன்னீராடி சிவனுக்குரிய அந்த விபூதியை பூசிட்டு ஓம் நம சிவாயன்னு நினைச்சிட்டு வரணும். திரு திருவண்ணாமலைக்குள்ள இங்க நுழையும் போதே அண்ணாமலையை தேடவே வேண்டாம். சிவனுடைய அந்த மலை அக்னியாக இருக்கின்ற அக்னி பிழம்பாக காட்சியளித்த சிவபெருமானை பார்த்தாலே சிவன். நிறைய பேருக்கு மானசீகமா நீங்க சிவமலையை பாருங்களேன், உங்களுக்கு சிவபெருமான் அந்த சடமுடியோட தெரிவார், அல்லது சிவபெருமான் லிங்க ரூபமாக தெரிவார், அல்லது இந்த மலை சிவன் அக்னியாக தெரிவார். பிரம்மாக்கும் திருமாலுக்கும் கூட சிவபெருமான் அடிமுடி காணாத இருந்தார். ஆனா பக்தர்களுக்கு சிவபெருமான் காட்சி குளிப்பார். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரிதரிது ஏன் மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னால், தேவர்களாலும் ரிஷி தேவர்களாலும் முப்பெரும் தேவர்களாலும் யாராலையும் தெய்வங்களால கூட சிவனை காண முடியாது. ஆனா அறுபத்தி மூணாம் நாயருடைய பாடல் பெற்ற அத்தனை திருத்தலம் பார்த்தீங்கன்னா சிவன் காட்சி கொடுத்த ஸ்தலம். மனிதர்களுக்கு தான் தெய்வங்களை மிக ஈஸியா ரொம்ப எளிதாக மனிதர்கள் தெய்வத்தை பிடிச்சிடலாம். எல்லாரும் சொல்லுவாங்க, நீ தெய்வத்தை பாத்தியா, நீ என்ன அவ்வளோ பெரிய மனுஷியா, உன்னால தெய்வத்தை பார்க்க முடியுமா காட்ட முடியுமான்னு வாங்க. காட்ட முடியும். என்ன அப்படின்னா மனிதர்களாக பிறந்தாதான் தெய்வத்தோட பழக முடியும், மனிதர்களால் பிறந்தாதான் தெய்வத்தோட பேச முடியும், மனிதராக பிறந்தாதான் தெய்வத்தோட வாழ முடியும். அதுதான் இந்த பூமியினுடைய சிறப்பம்சம். நம்மனா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். போயும் போய் நான் மனுஷனா பிறந்தான்னு தயவு செய்து சொல்லாதீங்க. மனுஷனா பிறக்கிறது வந்து ரொம்ப புனிதம். ஒவ்வொரு நிலை, டார்வின் தேரி சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு நிலையாக மாறி நம்ம மாறுறோம், ஒவ்வொரு அறிவாக மாறி பகுத்தறிவு வரும்ல. பகுத்தறிவோட சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலையோட யுகத்தையே சொல்ல முடியாத அளவுக்கு அறிவியல் இருக்கு அப்படின்னா அந்த மலைக்கு காரணமாக இந்த பிரபஞ்சத்தினுடைய நாயகனாக சிவபெருமானை நம்ம நினைச்சா எவ்வளோ ஒரு பெருமை பாருங்க. மனிதராக பிறந்ததுனால தானே நம்ம இதை உணர முடியுது. மனிதராக பிறந்தால் தானே சிவத்துக்கிட்ட வ- வர முடியுது. நீங்க எல்லா கடவுளும் எங்கெங்கேயோ போகலாம், தெய்வ சக்தி வரலன்னா ஒண்ணுமே கவலை இல்லை.
சிவபெருமான சிவம்ன்ற மனசை அகத்திற்குள்ள சிவனை நினைக்கும் போது உங்களுக்கு நீங்களே நம சிவாயன்ற ஒரு நாமம் உள்ள வரும்போது சிவனே முழு முதற் பொருளாக நம்ம மாறிவிடுவார். அதுதான் சிவபெருமான ஒரு அம்சம். பெரும் அது அடுத்தது சூட்சமம் ஆரம்பிச்சல்ல. திருவண்ணாமலை வந்தா என்ன செய்யணும்? திருவண்ணாமலை வந்தா சிவனுடைய அரி ஆற்றலை எப்படி பெறணும் அப்படின்னா, திருவண்ணாமலை மண்ணை மிதிச்ச உடனே நீங்க முதல்ல செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? மௌனம் பர பிரம்மஸ்வரூபம். திருவண்ணாமலை மண்ணை மிதிச்சுட்டு உள்ள வந்தாலே கிரிவலம் நடக்க ஆரம்பிக்கும் காலத்திலும் சரி, அண்ணாமலையார் இந்த ஏழு சித்தர்களுடைய ஸ்தலம் தான் நம்ம இப்ப இருக்கின்ற திருவண்ணாமலை இந்த ஸ்தலம். அண்ணாமலை அம்மா, அப்பன் உண்ணாமலை அம்மா, இது இந்த கோயில் ஏழு சித்தர்களுடைய சமாதி இருக்கு. திருவண்ணாமலை உள்ள நுழைஞ்சிட்டாலே புள்ள குட்டி அண்ணன் தம்பி அக்கா தனைவி மனைவி எல்லார்கிட்டையும் சொல்லிடணும், என்னோட பேசாதே. என்னன்னா ஓம் அருணாச்சல சிவான் மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டு இந்த மலையை சுற்றி முடிக்கிற வரைக்கும் அல்லது இந்த திருக்கோயிலை சுற்றி முடிக்கிற வரைக்கும் மனம் வந்து மௌனமாக இருந்து நம்மளுடைய அத்தனை புலனடக்கத்தோட நீங்க அமைதியா அந்த கோயிலை வலம் வரணும். அதே மாதிரி இந்த திருவண்ணாமலையிலோட அடுத்த சிறப்பு அப்படின்னு சொன்னா, இங்க வந்த உடனே என்னைக்குமே பெருமாள் சன்னிதானத்துல தான் உட்காரக்கூடாது. ஆனால் சிவன் ஸ்தலத்துல நாம் உட்கார வேண்டும். என்ன என்று சொன்னால் சிவஸ்தலத்துல தான் சிவபிரானுடைய முழு மகத்துவ ஆற்றலை பெற முடியும். சிவனை கும்பிட்டாலே போதுமா, சிவனுடைய இருக்க பூதகணங்கள் எல்லாம் நம்மளோட வந்துருவான் வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ பூதகணங்கள் தான் நம்மளை தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம சிவனுடைய கோயிலை உட்கார்றது அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு சூட்சம் என்ன தெரியுமா? சிவன் கோயிலுக்கு வந்து விட்டாலே, அதுவும் குறிப்பாக அண்ணாமலையருடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டாலே ஒரு ஐந்து நிமிடமாக உட்கார்ந்து ஆண்கள் பத்மாசன நிலையில வந்து தியானம் பண்ணி ஓம் நம சிவாய, ஓம் அருணாச்சல சிவா, இதுதான் மூல மந்திரம். ஓம் அருணாச்சல சிவானாவும் நமச்சிவாயன்றத ஒரு ஐந்து நிமிடமாவது கண்ண மூடின்னு தியானம் பண்ணாலே போதும், இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய இந்த திருவண்ணாமலையுடைய மொத்த ஆற்றலும் கிடைக்கும். எதற்காக கோயில் வரோம் அப்படின்னு சொன்னா, கோயில் இல்லாத வீட்டில் ஊரில் குடியிருப்பதே பாழுன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் கோயிலிருந்து வருகின்ற அந்த பிரபஞ்ச சக்தி தான் அங்க மக்களுக்கு பரவுகின்றது. திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் மட்டும்தான் கிடையாது, முப்பது நாளுமே திருவண்ணாமலையில அதீத சக்தி இருக்கும். ஏனென்று சொன்னால் யுக யுகம் முன்னாடி வந்த மலை இந்த மலை. இந்த மலையில ஒவ்வொரு நிமிஷமும் அறிவியல் சார்ந்த அறிஞர்களாலே அறிந்திடப்படாத ஒரு சிறப்பம்சம் இங்க இருக்கு. அதால இந்த ம திருவண்ணாமலை மண்ணை மிதிச்சு அந்த மலையிடம் வந்துட்டாலே போதும், அதோடைய பிரபஞ்ச சக்தியோட ஈசனுடைய அந்த பேராற்றலானது நம்மை தானே ஈர்த்து கொள்ளும். அந்த பேராற்றல் நம்மை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த அந்த அதீத சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மௌனம் பரபிரம்ம ஸ்வரூபம். யாரெல்லாம் திருவண்ணாமலையில மௌனமாக இருந்து பிரதர்ஷனம் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் திருவண்ணாமலையில மௌனமாக இருந்து தவம் செய்கிறீர்களோ, அவர்கள் எல்லாருக்குமே அண்ணாமலையுடைய அருள் பிரசாதம் கிடைக்கும். அதாவது அது கிரேசஸ், அண்ணாமலையுடைய கதிர்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இங்க முப்பது முக்கோடி தேவர்கள் போல பல யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் நம்மளே அறியாம நமக்குள்ள அந்த பேராற்றலை அளிப்பார்கள். அதுதான் திருவண்ணாமலை. அதனால்தான் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. நமச்சிவாய வாழ்க, நாதன் ஆள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாய் வாழ்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று சிவனுடைய சே போற்றி. திருவண்ணாமலையில ஏழுமலை என்ற பெயருடைய இந்த சிவனடியாரை நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ மடை திறந்த வெள்ளம் போல பிரவாகமான ஒரு இசை தமிழ், இயலும் இசையும் கூடிய ஒரு தமிழ். நமக்கு எவ்வளோக்கு அவ்வளோ சிவனடியாருக்கு நம்மால முடிந்த தொண்டை செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த காணொலியில என்னுடைய ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற சேனல்லையும் சரி, அஸ்ட்ரோ உமன் தேர்ட் ஐ என்ற சேனல்லையும் சரி, பலர் உலகம் ஃபுல்லாக என்னுடைய முழுக்குமே என்னுடைய பயணித்து வருகின்றீர்கள். இங்க இவருடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, இந்த காணொலியிலையும் சரி, ஐயாவுடைய ஏழுமலையான் அவர்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அதுதான் அவருடைய கூகுள் பே. நம்ம என்ன எங் உலகத்துல எந்த மூலையிலலாம் ஐயாவுடைய பாடலையும் இசையும் கேட்டு அந்த பாடல் இசையில் நீ மயங்கி அந்த ஈசனுடைய திருநாமத்தை, முருகனுடைய திருநாமத்தை இவர் பாடுவதை நீங்கள் உணர்ந்து அந்த பக்தி பிரவாகத்தில் யாரெல்லாம் மெய் செலுத்துகிறீர்களோ உடனே உங்களுடைய செல்போன் எடுங்க, உங்க கூகுள் பே எடுங்க, அந்த கூகுள் பேல ஐயாவுடைய நம்பர் எடுங்க. உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அந்த காணிக்கையை வந்து இவருடைய கூகுள் பேல போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி இயலோட இசையோட இருக்கிற இவருக்கு செய்யறது வந்து அவருடைய வாழ்க்கைக்கு அவர் கொடுக்க போறதில்ல, அவருடைய இயல் தமிழுக்கும் இசை தமிழுக்கும் அவர் பாடுகின்ற தேவார இசை திரு பாடல்களும் நாம் அளிக்கின்ற ஒரு மகத்துவம். அந்த வகையில இவர் ஏழுமலையான் அவர்களை இங்கு அண்ணாமலையார் சன்னிதானத்தை சந்தித்ததில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் தான், குதிரைமுண்டி என்ற கிராமம். ஏழுமலை ஆச்சாரி நான், விஸ்வகர்மா, தேவனாம்பட்டு போஸ்ட்டு, அவ்வளோதாங்க. திருவண்ணாமலை தான் தாலுக்கா. நான் அங்கேருந்து இங்கே வருவேன். ஒரு நேரம் வரைக்கும் திருவாசகம் தேவாரம் படிப்பேன். யாராவது சன்மானம் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போயிடுவேன். இதான் மத்தியம்.
ஆ, ஐயா உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அடியன் ஃபோன் நம்பர் எண்பது பதினஞ்சு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு.
கேட்டுட்டீங்கன்னா இதுதான் இவருடைய தொலைபேசி. உங்களால் முடிந்த காணிக்கையை பாருங்க. உங்களுக்கு வேணும்னா பாடலை உடனே உங்க தொலைபேசியில கூட அவர் பாடுவாரு. இந்த இயல் தமிழுக்கும் இசை தமிழுக்கும் நான் கொடு நாம் கொடுக்கின்ற சன்மானம் தான் அதை அவர்களை பெருமை வைத்த தமிழுக்குரிய நாம் செய்கின்ற ஒரு கடமையாகும்.
சொல்லுங்க, படிங்க.
எங்கெல்லாம் உலகளாவிய தமிழர்கள் இருக்கின்றீர்களோ, எங்கெல்லாம் இறை பக்தர்கள் சிவன் பக்தர்கள் இருக்கின்றீர்களோ, எங்கெல்லாம் முருகர் பக்தர் இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் இயல் தமிழ் இசைத்தமிழோட ஆர்வம் இருக்கின்றோ அவர்களெல்லாம் ஐயாவிற்கு காணிக்கையும் சன்மானம் தந்து அவர் கிராமத்திலிருந்து இங்கே வந்து அண்ணாமலையோட புகழை தினமும் பாடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்களால் முடிந்த தட்சிணை அளிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சக்தி.
சிவா திருச்சிற்றம்பலம். இசைக்கு உருகி பரம் தானே எழுந்தருளி இசைக்கு உருகி பரம் தானே எழுந்தருளி வேண்டியதோர் இன்பம் தந்து இசைக்கு உருகி பரம் தானே எழுந்தருளி வேண்டியதோர் இன்பம் தந்து மிசை குலவார் எரித்தவரை மதித்திட மிசை குலவார் எரித்தவரை மதித்திட சிவே சமயம் மேலாய் செய்து சிவசமயம் மேலாய் செய்து திசை குலவோர் புகழ்ந்து ஏற்ற சிவாலயத்தில் திசை குலவோர் புகழ்ந்து ஏற்ற சிவாலயத்தில் தேவாரம் சிறக்கவோ திசை குலவோர் புகுந்து ஏற்ற சிவாலயத்தில் தேவாரம் சிறக்க போதி பசை கருதி அருள் பெருகும் பசை கருதி அருள் பெருகும் மூவரினை மலரடியில் பணிகின்ற பசை கருதி அருள் பெருகும் மூவரினை மலரடியில் பணிகின்ற நிறைந்த பரிபூர்ணமாய் நிர்குணமாய் நிர்மலமாய் நித்தனாகி நிறைந்த பரிபூர்ணமாய் நிர்குணமாய் நிர்மலமாய் நித்தனாகி துறந்த மனமுடையோர்க்கும் துரிதனுமாய் துறந்த மனம் உடையோர்க்கும் துரிதனுமாய் அத்தனுமாய் ஜோதியாகி அத்தனுமாய் ஜோதியாகி கரந்த முளை பாலாகி கரந்த முளை பாலாகி பாலில் உள்ள ருசி காட்டும் கத்தனாகி பாலில் உள்ள ருசி காட்டும் கத்தனாகி சிறந்த குரு மாணிக்க சாமிகளை எம் உள்ளத்தில் தொழுதல் செய்வார்.
நம திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி ஜோதி ஸ்வரூபமாக அக்னி ஸ்வரூபமாக இங்கே திருவண்ணாமலையாகவே காட்சியளிக்கின்ற சிவபெருமானுடைய திருத்தலத்திலே திரு ஏழுமலையான் அவர்களுடைய சிவனடியாருடைய வாயினாலே இயலும் இசையும் கலந்த தமிழிலே இறைசக்தியை நாம் பெற்றோம் என்று நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஜெகன்மாதா.
அந்த வகையிலே ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல ஒரு கர்மவினை பலன் தீர்ப்பதற்காக அஸ்ட்ரோ விமன் தேர்ட் ஐ என்ற யூடியூப் சேனலும் இருக்கு. அங்கேயும் தொடர்ந்து நீங்கள் பயணிக்கலாம். அறிவியலார்ந்த தத்துவார்த்த ஜோதிடம் சார்ந்த ஆன்மீக சார்ந்த கருத்துக்களை எல்லாம் நாம் இந்த இரண்டு சேனலில் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். உலகளாவிய தமிழர்கள் எல்லாம் இது போன்ற இயல் இசை தமிழோடு கூடிய சிவனடியார்களை எல்லாம் உங்களுடைய தட்சிணை காணிக்கைகளை அவருடைய கூகுள் பே மூலம் அளிப்பதின் மூலமாக அவருக்கான ஒரு தனி சக்தியையும் தருவதற்கும் மேலும் மேலும் இந்த இறைசக்தி பரப்புவதற்கான ஆற்றலும் அவருக்கு அளிக்கும். அந்த தானத்தில் சிறந்தது இது போன்ற ஒரு சிறந்த தானம். அதன் மூலமாக சிவனடியாருடைய பல யுகம் யுகமாக வாழ்ந்திருக்க அண்ணாமலையோட அருளை பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி, நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மகன் அல்லவா, ஞான குரு வல்லவா, தங்கம் வளர்த்த தமிழ் நீ அல்லவா, எவன் மகன் என்றோனா.
அவர்கள் ஸ்தலம்தான். யாரெல்லாம் சிவன் அனுபூதி பெற வேண்டுமோ, யாரெல்லாம் சிவனுடைய திருவண்ணாமலைக்கு வாருங்கள்.
இந்த
ஓம் சக்தி, நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. வந்து இங்க விளையாடி கொண்டு இருக்கின்றது. கால பைரவருடைய மகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா சூலம் தான். சிவபெருமானோட கையிலையும் அந்த சூலம் தான் இருக்கு. ஆதிபராசக்தி அன்னையின் கையில தான் சிங்க அப்படின்னா இங்க பிடாரியம்மன் பில்லி சூன்யம் மந்திரம் பாந்திரிகம் எல்லாம் வாங்கும் போதே திறந்து பார்க்க கூடாது. பெருமானே மலையாக மாறி இருக்காங்க. இங்க திருவண்ணாமலையில எங்க ஒரு திருஸ்தலம் இது. பஞ்சபூதத்துல அதுதான் எனக்கே தெரியாது. எனக்கே அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்துலன்னா அங்க என்ன தலைவிருட்சம்னு போய் நீங்க வந்ததுன்னா உடனே அந்த வேப்ப மரத்துல போயிட்டு உட்காரு. உங்ககிட்ட இருக்க கெட்ட சக்தி தெய்வத்தால ஓட முடியும். நீங்க விடு விடு விடுன்னு வந்து கிடு கிடு கிடுன்னு வந்து இப்படி ஓடி
பிடாரி அம்மாள் இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயத்தில் அதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அகமை கவிஞன் என்ற குகனல்லவா, சுவாமி மகன் அல்லவா, ஞான குரு வல்லவா.
செஞ்சேன். இத்தனை நேரம் இவ்வளோ கும்பல் இருந்தது, ஒரு காய் கூட.